makkalmedia நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிற படம் வந்து GOODBADUGLY. இந்த படத்துடைய கதையை பற்றி பார்த்தோம் அப்படின்னா, படத்தோட ஹீரோ அஜித் வந்து மிகப்பெரிய டான். சாதாரண டான்லாம் கிடையாது, மிகப்பெரிய டான். பாட்ஷா ரஜினியை விட 10 மடங்கு பவர்ஃபுல்லான ஒரு பெரிய டான். இவருக்கும் திரிஷாவுக்கும் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தைய பார்க்கறதுக்காக நம்ம அஜித் சார் போகிறாரு. அப்போ வந்து திரிஷா சொல்லிடுறாங்க, நீ வந்து ரவுடித்தனம் பண்ணிட்டு அலையிற, என் பிள்ளையெல்லாம் தொடாத, போயிட்டு உன் கேஸெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமா ஒரு நல்ல மனுஷனா வந்து என் பிள்ளைய தொடு அப்படின்றாங்க. யாராலையும் பிடிக்க முடியாத அஜித் வந்து தானாக போய் சரண்டர் அடைஞ்சிறாரு. ஒரு 18 வருஷம் சிறையில் இருக்கார். வீட்டில் பையன் அப்பா எப்போ வருவார் எப்போ வருவார்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறான். அவரும் வரல. கடைசியில் பார்த்தீங்கன்னா பையனோட 18வது பிறந்த நாள் அன்னைக்கு நான் பையனை சந்திப்பேன் அப்படின்னு சொல்லி விடுதலையாகி வராரு. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பையன் வந்து ஒரு பெரிய கேஸில் மாட்டி ஜெயிலுக்கு போயிடுறான். இப்போ அஜித் வந்து பையனை காப்பாற்றினாரா, திரிஷா கூட சேர்ந்தாரா சேரலையா அப்படின்றதான் படத்தோட கதை. இந்த கதையவே டெவலப் பண்ணி ஒழுங்காக திரைக்கதை அமைச்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு நல்ல படம் கிடச்சிருக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்க, நம்ம படத்தில் ஒரு மாசான ஹீரோவுக்கு அட்வான்ஸ் கொடுத்து டேட்டு வாங்கிட்டோம், அதனால் நம்ம எதுவும் திரைக்கதையும் அமைக்க வேண்டாம், கதையும் வேண்டாம், எப்படி இருந்தாலும் ஆடியன்ஸ் வந்து கைதட்டி ரசிச்சிருவான், 100 கோடி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நொந்த படங்களில் ஒரு 10-15 படத்துல இருந்து பாட்டு, டயலாக்கு, சீன்ஸு இதெல்லாம் எடுத்து இந்த படத்தில் படமாக்கியிருக்காங்க. இது வந்து யாருக்கு பிடிக்கும்னு கேட்டிங்கன்னா அஜித் ரசிகர்களுக்கு இது பிடிக்கும். எல்லாராலையும் இதை உட்காந்து பார்க்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக முடியாது. எங்க ஓரளவுக்கு பில்டப் கொடுக்கலாங்க, படம் ஃபுல்லாக ஓவர் பில்டப்பாக கொடுத்தா யாராலங்க ரசிக்க முடியும் சொல்லுங்கள். அஜித்தை வந்து அப்பாவா, அண்ணனா, நல்ல மகனா, இந்த மாதிரி சென்டிமெண்டோடலாம் நம்ம பார்த்துருக்கோம். அப்படி இருக்கும்போது ஒரு டான் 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 டான்னு படத்தோட ஓப்பனிங்லேயே ஒரு 15 நிமிஷத்துக்கு நீ வந்து பில்டப்பை கொடுத்துக்கிட்டு இருந்தா உட்காந்துருக்க ஆடியன்ஸு கடுப்பாவானா ஆக மாட்டானா சொல்லுங்கள். எவ்வளோ பெரிய ரவுடியாக இருந்தாலும் பில்டப் ஓரளவுக்கு தான் இருக்கணும். சரி, இவ்வளோ பில்டப் கொடுக்கீங்களா, அவ்வளோ பெரிய டான் அப்படின்னு பில்டப் கொடுக்கீங்களா, அதுக்கு ஏதாவது சீன் வச்சுருக்கீங்களான்னு கேட்டால் கிடையாது. அப்படி என்ன பண்ணிட்டாரு, முதலமைச்சரை கடத்தினாரா இல்லை பிரைம் மினிஸ்டரை கடத்தினாரான்னு கேட்டால் அந்த மாதிரிலாம் எந்த சீனும் கிடையாது. அப்படின்றப்போ ஆடியன்ஸ் எப்படி நாங்கள் அவரை பெரிய டான் நம்புறது? இதில் திரிஷா, சிம்ரன், யோகிபாபு இன்னும் நிறைய ஆர்டிஸ்ட்டை போட்டிருக்காங்க. அப்புறம் படத்தோடைய மியூசிக் பற்றி கேட்டோம்னா ஜிவிபிரகாஷ் சமீப காலத்தில் வந்து எல்லா படத்துக்கும் நல்லா மியூசிக் அடிச்சுட்டு வராரு. நல்ல பேர் வேறு அவருக்கு, நல்லா பண்ணுவார் அப்படின்ற ஒரு பேர் வேறு. நம்ம டைரக்டர் கூப்பிட்டு என்ன பண்ணிட்டாரு, இங்கே பாரு, மற்ற படத்துக்கு கஷ்டப்பட்ட மாதிரி இதுக்கெல்லாம் கஷ்டப்பட வேண்டாம், ஏன்னா இந்த படத்தில் வந்து சிம்ரன், திரிஷா, அஜித், யோகி பாபுன்னு பெரிய லெஜண்ட் ஆர்டிஸ்ட்லாம் இருக்காங்க.
நீ இவங்க திரையில் வந்தாலே ஆடியன்ஸ் வந்து கைதட்டி ரசிக்க ஆரம்பிச்சிருவான். அப்படி இருக்கும்போது நீ மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு மியூசிக் அடிக்கலாம் அவசியம் இல்லை. உனக்கு என்ன தோணுதோ டங்கு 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 டங்குன்னு அடிச்சுக்கிட்டே போதும் அப்படின்னு சொல்லி அவர் ஏதோ ஒன்று தட்ட வச்சுருக்காங்க. அது நமக்கு காது கிழியுது, முடியலை. புரியுதுங்களா? சிம்ரனோட ஆக்டிங் வந்து ஒரு 4 நிமிஷம் தான் வந்து அவங்களுடைய வேலையை அவங்க முடிச்சுட்டு போயிட்டாங்க. த்ரிஷாவுக்கு அந்த அளவுக்கு பெருசாக ரோல் கிடையாது. என்ன ஒரு 10 சீன் கூட வரமாட்டாங்க. அப்புறம் கூடயே சுற்றுறாரு ஒருத்தர், அவருக்கு என்ன வேலை அப்படின்றதுன்னு தெரியல. அவர் அப்படியே நெஞ்சை நிமித்திக்கிட்டு சுற்றுறாரு. அஜித் வந்து படம் முழுக்க நடந்தால் மியூசிக்கு, சட்டையை கலட்டினா மியூசிக்கு, செருப்பை போட்டால் மியூசிக்கு, வீட்டிலேருந்து கதவை திறந்து வெளியே வந்தால் மியூசிக்கு, கார்லேருந்து இறங்கினா மியூசிக்கு. ஏங்க போகும்போது மனுஷன் வந்து தேட்டருக்குள்ளே போகும்போது தண்ணி பாட்டில் வாங்கிட்டு போவான், இல்லை சிப்ஸ் ஏதாவது வாங்கிட்டு போவான். நீங்கள் என்னடானா சாரடன் மாத்திரை வாங்கிட்டு போகிற அளவுக்கு தலைவலியை உண்டாக்கி விட்டுட்டீங்க. நான் உங்கள் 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 பில்டப்பை நான் வந்து குறை சொல்லலை, ஒரு அளவுக்கு பில்டப் இருக்கலாம். படத்தில் பில்டப் இருக்க வேண்டியதான். படம் ஃபுல்லாகவே பில்டப் இருந்தால் பணம் கொடுத்து பார்க்குற நாங்கள் எல்லாம் என்ன பைத்தியக்காரங்களா? அஜித்தோட ஆக்டிங் எப்படி இருக்கும், அவர் எப்படி நடிப்பார், எப்படி சண்டை போடுவார், அதை நாங்கள் பார்த்துருக்கோம். அதே மாதிரி லாஸ்ட்டில் விடாமுயற்சி படத்தில் வந்து எல்லாரும் சொன்னாங்க, அஜித் வந்து அடி வாங்குறாரு, அது வந்து ரசிகர்களுக்கு ரொம்ப கஷ்டமாகி போச்சு, அஜித் வந்து அடி வாங்கக்கூடாது, அடிக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குன்னு சேர்த்து இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா 90% சண்டை தான். 90% சண்டை. இது ரசிக்கிற மாதிரியா இருக்குது. அதில் பொண்டாட்டியை கடத்திட்டு போகிறாங்க, காப்பாற்றுறாரு. இதில் புள்ளையை கடத்திட்டு போகிறாங்க, காப்பாற்றுறாரு. ஏன் வேறு கதையே இல்லையா? சமூகத்துக்கு தேவையான எவ்வளோ நல்ல கதைகள் இருக்குது சொல்லுங்கள். ஆக மொத்தத்தில் அஜித் ரசிகர்கள் கொண்டாட வேண்டிய படம். நீங்கள் என்ன எதிர்பார்த்தீங்களோ அத்தனையும் இந்த படத்தில் இருக்குது. ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாமே இருக்குது. பழைய படங்கள்லேருந்து 3 பாட்டு எடுத்து உள்ளே வச்சுருக்காங்க. அவங்க சொந்தமாக போட்ட பாட்டு வந்து 2 பாட்டு அந்த அளவுக்கு ஹிட் ஆகலை. பழைய பட டைலாக்கு, பழைய பட பாட்டு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரசித்த அந்த பழைய சீன்கள்லாம் பார்க்கும்போது இன்னும் நல்லா இருக்குது. அதனால் அஜித் ரசிகர்களுக்கு இது தீபாவளி, பொங்கல், வருடப்பிறப்பு கொண்டாட்டம் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கி வரைக்கும் ரசிகர்கள் வந்து இந்த படத்தை வந்து பயங்கரமாக தூக்கி வச்சு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. கொண்டாட வேண்டிய படமானு கேட்டால் ரசிகர்கள் கொண்டாட வேண்டிய படம். ஆனால் குடும்பத்தோட குழந்தை குட்டியோட உட்காந்து போய் பார்க்க முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக ரொம்ப கஷ்டம். ஏன்னா சரக்கு சரக்கு சரக்குன்னு குத்துறாரு, ரத்தம் தெரிக்குது, ஸ்க்ரீனை விட்டு வெளியே வந்தாலும் ரத்தம் தெரிக்கிற அளவுக்கு அஜித் வந்து அடிக்கிறாரு. இதெல்லாம் ஒரு அஜித் படத்தில் நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. என்ன விடாமுயற்சி ஃப்ளாப் ஆச்சு. சரி, இந்த படம் கொஞ்சம் ஹிட்டு கொடுப்பாரு அப்படின்னு பார்த்தோம். ஹிட்டு கொடுத்துருக்காரு. இருக்கக்கூடிய அஜித் ரசிகர்களை திருப்திப்படுத்துகிற மாதிரி படம் கொடுத்துருக்காரு ஒழிய, ஆனால் எல்லாத்தையும் திருப்திப்படுத்தான்னு கேட்டால் கண்டிப்பாக படுத்தாது. பட் இருந்தாலும் அவருடைய உழைப்புக்கும் டைரக்டரோட முயற்சிக்கும் ஒரு முறை எல்லாரும் தேட்டரில் போய் பார்க்கலாம். நன்றி.